டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விஎஸ்டியில் மினி டிராக்டர் மற்றும் ரொட்டோவேட்டர் செட்டாக ஒரு பணிக்கு வந்திருக்கேங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும் அந்த நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் விஎஸ்டியெலாம் மிட்சுபிசி சக்தியில் இரநூத்தி இருபத்தி நாலு ஒன் மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்கங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் வண்டிங்க ஓனர் சிங்கிள் ஓனர் ரன்னிங் ஹவர்ஸ் ஆறுநூறு ஜெழரை மணி நேரம் ஓடி இருக்குங்க வண்டி கூடவே விஎஸ்டி ரொட்ட வேட்டருங்க இருபது கத்தி ரொட்ட கொடுத்துறாங்க செட்டாக இருக்குமிடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்கங்க விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு மற்ற விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்காங்க பிஎஸ்டியில் மினி டிராக்டர் மற்றும் ரொட்டோவேட்டர் செட்ட தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டோவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் ஒரு செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக் ஆக் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே